வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம் வணக்கம் முருகன்.
நாங்கள் வலம்புரி. இன்றைக்கு சனிக்கிழமை லீவு நாள். எல்லாரும் எண்ணெய் வச்சு முழுகி குளிச்சு, நான் எண்ணெய் வச்சுக்கிறேன், இதுதான் முழுவணும்.
ம்.
அப்போ 7ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 சனிக்கிழமை, கார்த்திகை 22ஆம் நாள். கார்த்திகை வந்துட்டு கார்த்திகை விளக்குடுதான் இன்னும் பெரிய இல்லை.
வரும்.
வரும் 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 இந்த மாதிரி தான்.
எத்தனாம் தேதி வாரது அது? ஆ.
வாசிப்போம் என்ன.
ம்.
அனுர அரசின் இடைக்கால பட்ஜெட் ஏகமனதாக நிறைவேற்றம்.
ஆ. <laughs> அங்கே என்ன வந்தாலும் வேகமானதுண்டா நிறைவேறுது.
எல்லாம் ஏகமனது தான். ஒரு
எதிர்ப்பும் இல்லை போல.
எதிர்ப்பு மனுவோலும் இல்லை, எல்லாம் ஏகமனதில் போக வேண்டியாது. இனி அதுதான் நடக்கும் எல்லாம் இல்லையே.
ம். ம்.
அப்போ ஏதோ நடக்காட்டு நிறைவேறிட்டு தானே பட்ஜெட்டு நிறைவேற்றி எல்லாருக்கும் சரியாக அமைஞ்சிருக்கு போட என்ன.
ம். ம்.
பரவாயில்லை. ஆனால் அந்த இது அரசாங்க உத்தியோகத்தில் ஏதோ எதிர்பார்த்தவை இதிலே தங்களுக்கு இதுலேயும் கூட்டுவாண்டு.
ஆ.
அது இப்போ பங்குனி மாதம் மட்டும் மட்டும் இந்த இடக்கால இது போட்டிருக்கு. அப்போ அதுக்கு பிறகு தான் அடுத்த பட்ஜெட் சரியோ.
ஆ. ஆ. ஆ.
அது பிறகு மிச்சத்தை யோசிக்கட்டுமா.
ம்.
ரணில் அரசினால் வெளியிடப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்களுக்கான வர்த்தகமானி அறிவித்தலுக்கு தடை விதிச்சு. மதுபான விற்பனை உரிமத்துக்கான வடந்த எல்லாம் நிப்பாட்டி போடாங்க போல.
நாங்கள் நாங்கள் கதைச்ச கதையில் எல்லாம் நிப்பாட்டி போட்டாங்களோ?
எல்லாம் வர்த்தகமானி அறிவித்தலுக்கு தான் தடை விதிச்சிருக்கு. அப்போ என்ன, அப்போ நிப்பாட்டணுமோ என்ன நடக்குது?
ஆ. என்னவோ தெரியல. நான் இப்போ நடக்க.
ஆனால் ரணில் அரசினால் வெளியிடப்பட்ட அவ்வளவுக்கு தான்.
ஆ.
ரணில் அரசை போலவே அனுர அரசு பயணிக்கிறது.
ம்.
அதுக்கு
யார் சொல்லு? நான் தானே பார்த்தேன்.
எதிர்கட்சி தலைவர் சஹித் குற்றச்சாட்டு.
நான் சொல்லத்தானே வேணும். அப்படி
இதுவும் சொல்லி கொண்டு இருக்கணும். வேணும் நாங்களும் இருக்கிறோம்.
பிறகு சொல்லாமல் இருந்தால் மரியாதையும் இல்லையாப்பா.
மரியாதை இல்லை, எதிர்கட்சி தலைவருக்கு மரியாதையே இல்லை.
ஆ. ம்.
அப்போ அவர் எதிர்த்து தான் சொல்லணும் மூடா இல்லாம.
சும்மா
இப்போ எதிர்கட்சி தலைவர்னா எல்லாம் எதிர்க்கிறது அப்படியே எனக்கு ஒன்றும் விளங்க இல்லை அது.
அவங்க ஒப்போசிஷன் பார்ட்டின்னு சொல்கிறது. அப்படி இருக்க அவங்க நல்ல செய்தாலும் என்ன சொல்லுவாங்க, கெட்ட செய்தாலும் அப்படி செய்வாங்க.
அப்படிதான் சொல்லணும். அப்போ சரியா இருந்தாலும் ஒரு புல தான் ரெண்டாலும் பரவாயில்ல அந்த மாதிரி.
எல்லாம் அப்படிதான்.
மன்னாரில் விபரீத முடிவெடுத்த குடும்பஸ்தர் உயிரிழப்பு. இளமாள் தூக்கில் தொங்கி மரணம்.
அப்படியோ?
வடமாகாணத்தில் பாடசாலைகள் மூடப்படுவது வேதனை தருகிறது.
ம்.
கலாநிதி ஆர் திருமுருகன் கவலை. பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இந்த சைவப்பிரகாசா அதெல்லாம் உங்க மூடப்படுது தெரியுமா உனக்கு?
ஆ. ஸ்கூல் என்ன பிள்ளைகள் போகிற இல்லையே?
ஓ என்னண்டா, ஓ புள்ளிகள் குறைவு என்று சொன்னால் அந்த கிரேட்டுகளை விட புள்ளிகள் குறைவுண்டா என்ன வாங்க மூடுவாங்க தானே.
ம். ம்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மூடினா என்ன நடக்கும்? இங்கே பாடசாலைக்கு முன்பு தேசியமாக்கப்பட்ட போது சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டவை மறக்க முடியாது. பாடசாலை எந்த பள்ளிக்கூடம் என்று பார்த்தால் கந்தர்மடம் சைவப்பிரகாசா தெரியுமா? கந்தர்மடம் வந்து அதில் கிடக்குது.
ஓ தெரியும் தெரியுமோ.
ஓ ஓ அளவெட்டி சதானந்தா, நீர்வேலி இந்து தமிழ் கலவன் பாடசாலை போன்ற பாடசாலைகளின் எதிர்காலம் என்ன?
ம்.
இப்படி அந்த தொடர்பாக நல்ல முறை தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். மற்ற இந்த பல்கலைக்கழகங்கள் இருக்கல்லோ, பல்கலைக்கழகங்கள் துறைகள் துவங்குறதுக்கு நிலம் தெடுத்திதான் கட்டடம் கட்டுறதுக்கு பயிற்சி இந்த மாணவர்களை உள்வாங்கிறது.
ஓ. ஆ, ஆ.
அப்போ அவைக்கு இந்த பள்ளிக்கூடங்களை கொடுக்கலாம் தானே, சும்மா அநியாயமாக போடாமல் அதையும் நீங்கள் சரியான ஆட்கள் தீர்மானிக்க சொல்லி இவர் ஆறுமுகம் திருமணம் ஐயா சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார். ஆ.
நல்ல விஷயம் தானே.
ம், ம்.
ஓ, ஆனால் இப்படி மூடுறது ஒரு கவலை தானே.
கவல தான். ஆனால் அதுக்கு பிறகு சொன்ன மாரி.
மற்ற என்னென்னா கிராம பக்க பள்ளிக்கூடங்கள்லேயும் எங்கள்ட ஆட்கள் பிள்ளைகளை சேர்க்கிற இல்லை. இப்போ அங்கே டீச்சர் சரியில்லை வந்து பெரிய பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்க்கிறது அர்ப்பணிப்பு.
ம். அர்ப்பணிப்பெல்லாம் இப்ப குறைஞ்சிட்டு தானே?
ஆனால் ஏன் அதுக்காக டீச்சர் மேலே குறை சொல்லக்கூடாது?
குறை சொல்லக்கூடாதோ?
எல்லா இடம் ஒரே டீச்சர் தானே, சமம் தான் தானே போடும்.
ஓ, ஓ, ஓ.
அங்கேயும் கேம்பஸில் படித்த டீச்சர் மாதிரி தான் படிப்பிக்கிறேன், ட்ரைனிங் எடுத்த டீச்சர் மாதிரி தான் படிப்பிக்கிறேன், இங்கேயும் மாதிரி தானே படிப்பிக்கிறேன்.
ஓ! ஆ சரி.
அப்படி சொல்லக்கூடாது.
ஆ, ஆ.
பள்ளிக்கூடம் சின்னன்றோன்னே எங்களை ஆக்கள் ஏதோ அங்கே ஆசிரியர் தரம் குறை கொண்டு யோசிக்கிறோம்.
ம். ஆ அப்படி. அப்படியா?
மற்றது ஒரு கௌரவம், என் உள்ள பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்குதுன்னு.
கெத்து. கெத்து.
ஓ, எங்கள்கிட்ட பெரியப்பா ஒரு ஆள் சொல்லுவார், தம்பி உளுற மாடு எங்கேயும் உழுமடா என்று சொல்லுவார்.
அடிக்கடி முருகன் தான் சொல்றார்.
உழுற மாடு எங்கேயும் உழும், அங்கே ஓ உழைக்கணும் இல்லை, எங்கேயும் உழலாம்.
அதே வெளிநாடு போய் தான் உழைக்கணுமெண்டு இல்ல. உழைக்கணும்னு நினைக்கிற ஆட்கள் இலங்கையும் உழைக்கலாம்.
படிக்கிறதும் எங்கேயும் இங்கே படிக்கிற புள்ள எங்கேயும் படிக்கலாம்.
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
ம்
என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள்ற புள்ள தங்கச்சி எங்கேன்னு சொன்னால் நட்டாங்கண்டல்.
ஆ ம் முல்லைத்தீவு இங்கே பூனே ரோட் நட்டாங்காண்ட.
முல்லைத்தீவு என்ன? அங்க ஓ 9 சாரி 8 AB result.
ஆ ம்
கிளாஸுக்கு போற இல்ல.
ஓ, படிப்பு தான், உண்மைதான், உண்மை உண்மை.
ஸ்கூல் படிப்பு மட்டும்தான். அந்த அந்த பள்ளிக்கூடம் தான்.
ஆ, அந்த பள்ளிக்கூடம் தான்.
அங்கே இருக்கிற அவங்களுடைய பள்ளிக்கூடம், கிராமத்து பள்ளிக்கூடம் உண்டு.
ஆ, படிச்சதானே. அது என்னென்னு படிச்ச?
அப்ப பாருங்களேன்.
அப்போ என்னென்னு படிச்ச?
அதான்.
டியூஷனும் இல்லை. அப்போ டியூஷனில் தான் போய் படிக்கிறது இல்லை.
அதுவும் இல்ல.
படிக்கிற பிள்ளைகள் எங்கேயும் படிக்கலாம். அம்மா அப்பா சரியாக கவனம் இருக்கணும், சரியான கவனம் இருந்தா ஓ ஆர்வம் இருக்கணும்.
உழுற மாரி இங்கே மற்ற ஆர்வம் இருக்கணும் என்ன படிக்கிறதுல. என்ன?
ஓ, எங்களை படிக்கன்னு சொல்லுவோம் ஆள் இல்லை, டியூஷனும் இல்லை.
<laughs>
நாங்கள் படித்து போட்டு புத்தகத்தை கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ கதைக்கிறோம் தானே, ஏதோ தமிழ் வாசிக்கிற கொன்ன தட்டே இல்லை.
நான் வந்திருந்து கதைக்கிறேன் தான். இப்போ கதைக்கிறோம் தானே, இந்த 4, 5 கதை கதைக்கிறோம் தானே. தட்டிலே இல்ல.
அப்போ என்ன ஏதோ எல்லாம் படிக்கணும்னு எல்லாத்துலேயும் விருப்பம் இருக்கணும்.
அப்படித்தான் ஊக்கம் இருந்தா சரி. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
கொல்லும் ஆயுதம் விரும்பி செய்யு கருமம்.
ம். அதான்.
விரும்பித்தான் கருமத்தை செய்யும்.
ம்.
மன்னாரில் அது பார்த்துட்டோம். விளம்பரங்களில் சிறுவர்களை பயன்படுத்த தடை. 12 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளை கொண்டு வந்து இந்த விளம்பரங்களுக்கு வச்சால் பிரச்சனை வரும்.
விளம்பரங்கள் நடிக்கக்கூடாது. ம்.
12 இல்லை 18 ஆக்கிக்கணும் இல்லையே, இது 12க்கு கொண்டு வந்து விட்டுடாது.
ஆ. <laughs> ம்.
எல்லாம் சரியான பிரச்சனை. இந்த மற்றது இந்த வெத்திலே கடை விற்கிறார்கள், மற்றது சிகரெட்டு சுருட்டு விற்கிறார்கள்.
ம். ம்.
தயவு செய்து சின்ன பிள்ளைகள் வந்தால் கொடுக்காதீங்க. தந்த மாதிரி சின்ன பிள்ளைகள்கிட்ட கொடுத்து விட்றது அது புள்ளை.
ஓ! கூடாது என்ன? பிள்ளைகள் பழக்கத்தை வளையிறுங்கள்.
அது வாங்கிட்டு போய் பார்க்குங்கள் இது என்னண்டு, இது அப்பா என்ன 10 ரூபா நான் 10 10 ஒரு நாளைக்கு யோசிக்கும் அந்த பிள்ளை. ஏன்னா நாங்கள் ஊக்குவிக்கிறோம் அதை.
ஆ.
மற்றது குடிக்கிறார்கள் வீட்டை வச்சு பிள்ளைகளுக்கு முன்னாலே இருந்து குடிக்காதேங்க.
என்ன பழக்கமப்பா?
ஓ, அன்றைக்கு ஒரு படிக்கிறதுன்னா அப்பா வீட்டை வச்சான் குடிக்கிறவர். நான் என்னடா அப்பா குடிச்சு தீர்க்கிறேன்னு பேசுகிறாங்கடா, அவர் வீட்டை வச்சானா குடிக்கிறார், எங்கே வச்சு குடிக்கிறான்டா, கோயிலுக்கு வச்சான் குடிக்கிறான், அக்கா இருக்குவான், தாங்கள் இருப்போம், எல்லாம் நிற்போம், அப்போ குடிக்குதுன்னு சொல்கிறான். அப்போ நான் சொன்னேன் அப்படி எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு.
ம், ம், ம்.
அப்போ அது பிள்ளை இல்லை. அப்படி அந்த பெற்றார்கள் கவனமாக இருக்கணும், பிள்ளைகள் இதோட கவனமாக இருக்கணும்.
ம்.
பிள்ளைகள் இருக்க சண்டை பிடிக்கக்கூடாது இல்லையே, தகாத வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாதோ?
ஓ, இப்போ புகைத்தல் விடயங்கள் மதுபானங்கள் எல்லாம் பிள்ளைகள்கிட்ட காசை கொடுத்து வாங்க விடக்கூடாது இல்லையே.
பிள்ளை வளர்ந்து காலத்துல அப்புறம் புள்ளையும் அதான் செய்யும். ம்.
நீங்கள் விருப்பம்னா நீங்கள் போய் வாங்குங்களேன்.
அதானே.
இப்போ இந்த அதுக்கு ஏன் அந்த பிள்ளைகளை அனுப்புறீங்க?
ம்.
இங்கே அரிசி தேங்காய் தட்டுப்பாடு குறைக்கப்படும்.
ஆ, நல்ல விஷயம்.
இன்றைக்கு இந்த சூரியனில் இது போடுறது ஒரு கருத்துக்களம் போடுறது இல்லை.
ஆ.
அதில் இன்றைக்கு எங்கள்கிட்ட இவரை தான் கூப்பிட்டவங்க, கடல் தொழில் அமைச்சரை தான் கூப்பிட்டவங்க.
ஆ.
அவர் சொன்னார், நீங்கள் தை மாதம் மட்டும் இருந்துட்டு பாருங்க, நாங்கள் அரிசிக்கு என்ன செய்கிறோம், அரிசி சும்மா பூந்து விளையாட வேண்டார்.
ஆ, ஆ, ஆ.
சரியோ? அப்போ அப்படி சொல்லியிருக்கிறேன். சரியோ?
ம்.
அப்போ பிரச்சனை இல்லை, அவர் சொல்லிட்டார்.
ம்.
அப்போ இஞ்சாலே அரசியலமைப்பு குழுவில் ஸ்ரீதரன் எம்பி நாங்கள் சொல்லிட்டோம் என்ன, ஓ அவர் சேர்ந்துக்கிற அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்தா அப்போ சொன்ன விஷயம் தான். ம், ம்.
சீனி வரியை நீக்குவதற்கு அமைச்சரவை பத்திரம். மீன் பிடித்த குடும்பஸ்த ஹலோ ஹலோ ஓ ஆமாம் ஆமாம் பாருன்னு இருக்கா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன், பொருள் எடுக்கிறேண்ணா, வீடியோ எடுக்கிறேன் பாரேன், பொறு வாரேன் நான் பாரேன்.
சு பெரியவனு விளங்கிட்டா என்ன?
ஓ வீடியோ ஒன்று ஒன்று வச்சுட்டானு இது பெரிய துன்பமாக நடக்குது பூநூல்.
ம்.
அப்போ மீன் பிடித்த குடும்பஸ்தன் நீரில் மூழ்கி உயிரிழப்பு, வவுனியாவில் சம்பவம்.
ஐயோ!
இந்த தனி நாங்கள் அன்றைக்கு பார்த்தோம் கிளிநொச்சியில் பார்த்தியோ, அதெல்லாம் கவனமாக இருக்கணும்.
எப்படியும் ஒரு செத்த வீடு கணக்க வந்துரும் என்ன?
ஓ அது இதை வந்துடும், அதுக்கு குறைவில்லை.
ஆ? மற்ற இன்றைக்கு காலமேல இருந்து நான் ஓடி திரிகிறேன் முருகன்.
ஓ ஓ கேஸ் தட்டுப்பாடு வந்துட்டு யாழ்ப்பாணத்தில்.
கேஸுக்கு. என்ன கரைச்சலா கிடக்கு என்ன?
கேஸ் எனக்குன்னு இல்லை, எனக்கு
தாராங்களே இரவு வந்தேன்னு சொன்னாங்க. இரவு எல்லாம் கொண்டு இறக்கின நாங்களண்டு.
ஒவ்வொரு வியாழன் தான் பாரதாகும் யாழ்ப்பாணத்துக்கு.
ஆ, ஆ.
நேற்று வரையிலண்டாங்க, நேற்று 4 ஒவ்வொரு கடைக்கு 4-5 கொடுக்குறாங்களா வேண்டாங்க, முடிஞ்சுண்டாங்க.
என்னவோ தெரிய.
எனக்கு இன்றைக்கு இல்லை நாளையோட முடியும்.
ஒன்று தட்டுப்பாடு வரப்போதோ, இல்லாட்டி விலை குறைய போதோ, என்ன விளங்குது இல்ல.
விலையை குறையிறதுக்கு பதுக்கப்படுதோ ஒன்றும் விளங்க இல்லை. இது அரசாங்கம் கவனத்தில் எடுக்கணும், இல்லாட்டி நாங்கள் எடுத்து சொல்லி விட்ருவோம்.
ம். ஓ! இல்லாட்டி எடுத்து சொல்லி விட்றோம்.
சொல்லுவோம், ராவை மட்டும் பார்த்துட்டு எடுத்து கதைச்சி விட்ருவோம்.
ம்.
யாழில் 45 கிலோ கஞ்சா மீட்பு. யாழ்ப்பாணம் நல்ல முன்னேற்றம் என்ன,
<laughs>
45 கிலோ என்ன நடக்குது யாழ்ப்பாணத்தில் ஒன்றும் விளங்க இல்லை.
ம்.
சபாநாயகர் பட்டதாரியா நிரூபிக்குமாறு சபா.
ம்.
இதேண்டா இதுக்கு இந்த இவ்வளோ காலமே பட்டதாரிகள் இருந்தவை இல்லை, இவ்வளோ காலம் பாராளுமன்ற பட்டதாரிகள் இருந்தவை.
<laughs> தேசப்பிரியா கேட்டுக்கிறார்.
சபாநாயகர் அசோகரன்வல பட்டதாரி என்பதை நிரூபிக்க வேண்டும் ஏன்னா தேர்தலான.
ஆ.
அப்போ சபாநாயகர் பட்டதாரி தான் வரணுமோ தெரியா என்ன தெரியல.
என்னவோ தெரியல. ஆ.
முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆணைக்குழு முன்னா தேர்தல் ஆணைக்குழு அவர் எங்கண்டிய ஆள் என்ன ஹீரோ.
ஆ. ம், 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 ம்.
சபாநாயகரால் தான் பட்டதாரி என்பதை நிரூபிக்க முடியாவிட்டால் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் மஹிந்த தேசிய பிரிய தெரிவித்துள்ளார். இது என்ன கரைச்சல்?
அது நான் நினைக்கிறேன் எதுவும் பட்டதாரியா தான் இருக்கணும் சபாநாயகர்ன்றது என்ன இருக்கோ தெரியல.
ஓமாக்கும் என்ன? ஓ நாங்கள் அரசியல் வேற எங்கே கேட்கணும் என்ன இஞ்சால வட்டுவால் பாலம் புதிதாக நிர்மாணிக்கப்பட வேண்டும்.
ம். ம், ம். ம். ம்.
ரவிகரன் எம்பி சபையில் கோரிக்கை. இது நாங்களே முதல்ல கோரிக்கை விட்டுட்டோம்.
நான் கோரிக்கை விட்டும் அந்த வீடியோ நான் போடையில.
நாங்கள்
ஓ! இப்ப நான் கொஞ்ச நேரத்தில பார்த்து ஏழுமணா போடுறேன். ஏனென்றால் அதை கொஞ்சம் வடிவா அவங்களுக்கு காட்சிப்படுத்தணுன்றதுக்காக தான் போடாம விட்டோம் நாங்கள்.
போடணும். ஓ, அப்போ இவர் அதை சொல்லி விடு
வட்டுவாலை பற்றி முருகன் சொன்ன விஷயங்கள் இருக்கு. நான் போட்டு விட்றேன் அப்புறம் பாருங்க மறக்காம. ம்.
பார்க்கணும் என்ன. அப்போ இவரும் அதுக்கு சொல்லி விட்டுட்டார் என்ன.
ம்.
அப்போ எல்லாரும் செய்யலேக்கு ஒரு பலன் தானே.
ம். ம்.
ம். பார் அனுமதி குற்றச்சாட்டுக்கு வார இறுதியில் பதில்.
ம்.
யார் சொல்லுவா?
ஐயா சொல்லுங்க, ரணில் ஐயா.
ரணில் தரப்பு அறிவிப்பு. நாங்கள் சொல்கிறோம் கதை இப்போ என்ன பிரச்சனைண்டு, ஏன் கொடுத்த நாங்கள் கொடுக்க இல்லையோ என்று சொல்ல போகிறோம்.
ம்.
பாப்போம். இது நல்ல ஓட்டோ
ம். நான் நினைக்கிறேன் நாங்கள் போட்ட வீடியோ இங்கே போயிட்டு
போட்டு வழியா நல்ல விஷயம் ஒன்று ஓட போகுது. இப்போ பார் விஷயம் ஓடிக்கொண்டிருக்கும் கொஞ்ச நாளைக்கு.
ம்.
அப்போ இதோட கேஷை மறந்துடக்கூடாது. கேஷ் வரையில
சரி, நாங்கள் அடுத்த வீடியோ போடபடி வரப்போது கவனம்.
ஓ போட வேண்டி வர போகுது.
ம்.
பார்ப்போம். அவர் சிரிச்சோடு தான் இருக்கிறார். படத்தை சிரிக்கிற படத்தை போட்டுக்கிறான்.
ஐயா சமாளிப்பார் என்னண்டாலும்.
அவன் பேர் மூளை தானே முழுக்க.
எதையும் தாங்கும் இதயம். ம்.
அரசாங்க வேலை வாய்ப்பில் புறக்கணிக்கப்படும் மாற்றுத்திறனாளிகள் சுட்டிக்காட்டிய சுகத் வசந்த எம்பி.
ம்.
அது பழிதான்.
ம்.
எல்லாரும் கேம்பஸ் போகணுமென்று சொன்னால் அவைக்கு கேம்பஸ் படிச்சவைக்கு எல்லாருக்கும் கொடுக்க தரணும். இப்போ இந்த மாற்றுத்திறனாளி என்று யோசிப்பான் இல்லையே?
அது சரி. ம்.
ஓ, அது யோசிக்க. அமைச்சர் விஜயகேரத்தை இவர் எங்களுக்கு ஹீரோ சந்தித்தார் டொனால்ட் லூ.
ம். ம்.
மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி செயலாளர் டொனால்டு
ம். டொனால்ட் லூ.
லூ சந்திச்சுக்கிறார்.
ம். நல்ல பேர்.
சந்திச்சுக்கிறேன். இவன் இந்த போட்டோக்கெல்லாம் இப்போ பார் கொஞ்சம் அந்த அன்றைக்கு தமிழரசு கட்சிகளோட நின்று எடுத்துக்கிற நடுவுக்கு அவர் கட்டு.
ம். ம். ம்.
அப்போ அங்கால அப்படி இப்படி வரிசையாக அப்படி இப்படி இப்படி போகுது பார்த்தீங்க.
ஓ! பார்த்தேன், பார்த்தேன். ஆ, நல்லா இருந்தது.
மினக்கட்டிலிருந்து எடுக்கணும் வடிவாக இருக்கணும் என்ன.
ஆ, எடுத்துட்டேன். ம். ம்.
மற்ற இன்றைக்கு இவர் சந்திரசேகர் ஐயா சொன்னார், எங்கண்ட இயக்கத்தில் இருக்கிறார்கள் எல்லாம் அந்த மது குடிக்காதாக்கள், ஒரு தரம் குடிக்கிறே இல்லையா, அதோடு ஒன்றும் இல்லாதாக்கள் நாங்கள் அதுபோல ஒழிக்கத்தான் யோசிப்போம் மொழிய செய்ய இதெல்லாம் செய்ய மாட்டோம்னு இன்றைக்கு காலமே சொல்கிறார்.
ம். ஆ. குடிகள் இல்ல. குடி போதைகள் இல்ல.
கடலை சொல்றாங்க பெரிய எங்கள்கிட்ட இயக்கம் ஒன்று சொல்கிறார் தோழர்.
ம். <laughs> விளையாட்டுகள்லாம்.
பெரிய ஒரு விளையாட்டு தான் என்ன. ஆற்றா ஜோதிச்சோன் போராடினவன் ஒருத்தன் ஜனாதிபதியாக இருப்பான்ண்டு எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
அதானே.
ஒரு பக்கத்துல
ஆ, ஆ. ம். வெளியில சொல்லவே மேலா கிடக்கு.
சொல்ல அது அது பயமாக கிடக்கு.
நாலாம் மாடி எனக்கே பயமா கிடக்கு.
ஆனால் பார்த்தீங்க எவ்வளோ அப்படி ஒரு போராளியாக இருந்து மக்கள் விடுதலைக்காக போராடி ஒரு அரசாங்கத்தோட போராடி அந்த அரசாங்கத்தோட போட்டியிட்டு தோற்கடிச்சு இன்றைக்கு நாட்டின் ஜனாதிபதி ஆகிற அளவுக்கு அந்த இயக்கம் வளர்ந்துருக்கின்ற ஆந்திர தோழர்கள் வளர்ந்துருக்கிறாங்கன்னா அவங்க எப்படி நடத்துவாங்கன்னு யோசி.
ம். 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 வளர்ந்துருக்கிறாங்க.
ஆனால் விழுத்துறோன்னு தான் நிற்கிறாங்க எல்லாரும்.
பாராட்டப்பட வேண்டிய விஷயம். <laughs>
இழுத்து பிடிச்சி சுருக்கு போட்டாவது விழுத்துவோன்னா நிற்கிறாங்க.
விழுத்துரு.
பாப்போம் எங்கே போகுதுன்ட்டு.
ம். ம்.
பண்டிகை காலத்தில் விசேட சோதனை களமிறங்கும் 2000 உத்தியோகத்தர்கள். எங்க காலத்தில் விசேட சோதனை நடவடிக்கையாக நாடளாவிய 2000 உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்த. என்ன உத்தியோகத்தர்? சுகாதார பரிசோதனை சங்கம் தெரியும். அது நல்ல விஷயம்.
ம்.
இந்த டேட்டு போனது, விலை கூட விற்கிறது, இந்த விளையாட்டை விட்டுருவாங்க, கவனம் இருக்கணும்.
ம்.
அழுகின மாம்பழத்தை கொண்டு வந்து விற்கிறது, மருந்தடிச்ச முதல்ல இந்த எனக்கு அந்த அது ஒன்று சுகாதார பரிசோதனை பிரிவு கொஞ்சம் கவனிக்கணும்.
ம்.
இருந்தால் அந்த மருந்தடிக்கிற பழங்கள் விற்கிறது இல்லையே என்ன அது எல்லாரும் அதான் பெற விற்கிறாங்களா?
ம். ம். ம்.
நான் அவங்க அவையே வாங்கி சாப்பிடுவோம் நம்மளோட என்ன என்னன்னு தெரியல.
அதானே பாவங்கள் என்ன? ம்.
T20 போட்டியில் 349 ஓட்டம் சாதனை படைத்த பரோடா அணி. பரோட்டா அணி இல்லை, பரோடா அணி. ஆ
ம். வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடி தள்ளுங்க.
ம்.
பாகிஸ்தான் நிபந்தனையை ஏற்க மறக்கும் BCCI.
ஆ.
இவங்கள் விளையாட்டு கிடக்கு. உச்சம் தொட்ட தேங்காய் விலை உச்சம்.
220 ரூபா, 230 ரூபா.
30 250 எல்லாம் போட்டு இருந்தா நேற்று பார்த்தேன் நான் விலை போட்டிருக்கோம்.
ஆ.
ஆனால் என்ன செய்கிறாங்களே யாக்கள், இந்த தேங்காயை இளம் தேங்காயில் அதை பிடுங்கி வெளியண்டு நெருப்புக்கு சுட்டு போட்டு உரிக்கிறாங்க.
ம். ம். <laughs>
சரியோ? எனக்கு இந்த விளையாட்டு தெரியும் என்னென்னா, எனக்கு தேங்காய் தெரியும், தேங்காயை பற்றி சரியோ பார்க்க தெரியுது.
ம்.
கொண்டு வந்து உடைச்சால் உள்ளுக்கு புட்டுக்கும் சரி வராது.
<laughs> கூடாது என்ன செய்யாதீங்க என்ன?
ஆ கூடாவே இல்லை, அப்படி செய்யாதேங்க. விலை அது விலை ஏதோ இருக்கட்டும், விலை கூடுனதுக்காக உழைச்சி என்னத்தை எத்தனை எத்தனை ரூபா உழைக்க போறீர்கள்?
என்னத்த இப்படி வேண்டி உழைச்சு என்னத்த காண போறீங்க? <laughs>
இல்லை இல்லை கேட்குறேன், எத்தனை ரூபா உழைக்க போறீர்கள்? தோட்டக்கார பெரிய தோட்டக்காரன்லாம் குப்பையில் கொளுத்தலாது, கணக்க வரும். இது சும்மா கொழு அப்படி எல்லாம் செய்யாதேங்கோ.
சாரி. ம்.
மக்களை இப்படியெல்லாம் துன்புறுத்தி உழைக்காதேங்கோ. அது காசு சேராது, தேவையில்லா வருத்தங்களுக்கெல்லாம் செலவழிக்க வேண்டி வரும்.
ம். <laughs> அ.
அதுதான் உண்மையிலே அந்த உற்பத்தியாளர் கொஞ்சம் கவனம் வேணும். அப்படி விற்காதேங்க தயவு செய்து.
ம்.
கடைக்காரர் தான் அப்படி செய்கிறாங்களோ தெரியல, சிலோட தேங்காய் தென்னைக்காரன்ட்ட வாங்கி கொண்டே ஒருத்தன் செய்கிறானோ தெரியல.
ம். பாவம் என்ன? ம்.
அப்படி செய்ய வேண்டாம் தயவு செய்து.
ம்.
தேங்காய் விலை உயர்வால் புத்தாண்டுக்கு பால் சோறு சமைப்பது கூட பிரச்சனையாக விட்டதாகவும் பொதுமக்கள் குறிப்பிட்ட கிரிபத்.
கிரிபத்.
கோபா குழுவின் தலைவர் பதவி எதிர்கட்சி, அரசாங்க கணக்கு பற்றி குழுவின் தலைவர் பதவியை எதிர்கட்சிக்கு வழங்க முடிவெடுத்திருக்கிறேன்.
ஆ. ம்.
பரவாயில்லை, என்ன எல்லாம் அந்த சமதர்மமாக தான் போய் கொண்டிருக்கும்.
ம்.
அதிபர் பதவிக்கு அது வேண்டாம், அதிபர் பதவிக்கு விண்ணப்பம் கொடுக்கப்பட்டிருக்காம், யாரும் போங்கோ.
ம்.
கொடிகாம அரசு வித்தியாலயம் வகை 2 தென்மராட்சி.
ம்.
மாவைக்கந்தனின் பாலஸ்தாபன வைபவம்.
ம்.
எங்களுக்கு மாவைக்கந்தன் தெரியும் உனக்கு? மாவட்டபுரம்.
மாவட்டபுரத்துல இருக்கு. ம்.
வீதியால் சென்ற பெண்களை அச்சுறுத்திய இருவர் மறியல். அன்றைக்கு தான் சொன்னாங்க, ஓ இது ஒன்றும் செய்யாதேங்கூடான்னு சொன்ன நாங்கள்.
கரண வாயிலானது.
இவங்கள் இந்த எங்கட பொடியங்களோட நாங்கள் படுறபாடு புரியா இவங்களுக்கு அந்த அது ஒன்றும் செய்யலை, அந்த வயசு அதுக்காக ஓவராக போகக்கூடாது இல்லையே.
எங்கேயும் வேண்டி கட்டுறது தான் இருக்கிறாங்க. வயசு. ம்.
அதால போய் பெண்களை அச்சுறுத்தினவையாம்.
கண்ட்ரோல். ம்.
என்ன அச்சுறுத்தினோ தெரியல.
ம்.
ஆறுமுகநாவலரின் 145வது நினைவு தினம் வவுனியா அனுஷ்டிப்பு. கஞ்சா புடியுடன் இளைஞன் கைது சாவச்சேரியில்.
கஞ்சாவோடையும் பீடியோடையும்.
பார்த்தீங்களா, இதுதான் நடக்கும். நீங்கள் பிள்ளைகள்கிட்ட காசை கொடுத்ததை வாங்க விட்டால் நாளைக்கு அதை கொண்டு வந்து தெரியுங்க.
ம்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் சேர்பொன் ராமநாதன் சிரார்த்த தின நிகழ்வு, மனவளக்கலை பயிற்சிகள் அது அங்கே நடக்குது, அது ஒரு பக்கம் போட்டும்.
ஆ. ம். ம்.
5S திட்டத்துக்கமைய பளையில் போலீஸ் நிலையம் திறப்பு.
ம்.
5S
ஆ 5 இயர்ஸ்ல அது ஒரு ரூல் என்ன?
எல்லாம் அது ஒரு ரூல்ஸோ, அது நீட்டாக ஒழுங்காக செய்யணும்.
5 இயர்ஸ். ம்.
என்ன பயங்கரவாத தடை சட்டம் நிறைவேற்று அதிகார முறைமை நீக்குவது அவசியமானது.
ம், ம். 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 ம்.
சட்டத்தரணிகள் அமைப்பு வேண்டுகோள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையையும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு வேண்டுகோள். ஏதோ தாங்கள் சொன்னதனால தான் அதை செய்து வரட்டும் என்று சொல்கிறோம்.
ஆ, ஆ.
அதை சொல்லிட்டு தானே தேர்தல் பிரச்சாரத்தில் செய்ய சொன்ன அவ்வளவும் தாங்கள் செய்வோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லிட்டாங்களோ?
அப்போ உடனே செய்யலாதானே சில சில விஷயங்கள்.
ம், ம், ம்.
இல்லை முந்தி நாங்கள் இனப்பிரச்சனை தீர்ப்போம் என்று சொல்லி போட்டு வந்து 5 நிமிஷம் 5 வரியம் இருந்துட்டு அடுத்த அரசாங்கம் வந்து செய்யட்டும் கொண்டு போன ஆட்கள் இருக்கணும் தானே.
அது சரி. ஆ.
அப்போ அதுக்கு நாங்கள் போய் தானே இருந்தாங்க.
ம்.
கொஞ்ச நாள் பொறுப்பும் என்ன அரசியலமைப்பு சட்டமும் மாற்ற போகிறோம் பொறுங்கோ எல்லாம் மாற்றி போட்டு நாங்கள் வெண்கலக்கெல்லாம் குரலோன்னு இப்போ பாருங்களேன் எல்லாம் செய்து விடுவார்.
ம். இருக்கு விளையாட்டு. ம்.
அந்த மாதிரி போகும். நாங்கள் மாற்றி போட்டு மிச்சம் பார்ப்போம்.
ம்.
காசாவில் கால் வைத்தால் பயணக்கதிகளை கொள்வோம். இஸ்ரேலை மிரட்டும் கமாஸ். இது ஆக ஒரு இந்த இலக்காரமான வேலை. என்ன இந்த பிடிச்சி வச்சோண்டு இந்த பொம்பளைகளுக்கு அடிக்கிறது, திருப்பி அடிக்கான்னு தெரிஞ்சோண்டு அடிக்கிறது இல்லையே.
அந்த விளையாட்டு மாரி.
பொம்பளைகள் திருப்பினா தொலைஞ்சது வேலை. எங்கண்ட ஆட்டம் சரி.
மரியாதை போயிரும்.
அது மாதிரி தான் பிடிச்சி வச்சோண்டு அவங்கள இஷ்ட ஆயுதம் இல்லாமல் பிடிச்சி வச்சோண்டு அவங்கள கொள்றோன்றது சரிக்க போகுது.
ம். அதானே.
இது வீரனுக்கு அழகோ.
அதானே.
ஆ என்ன அதானே அதானே தலையாடுறாய்.
அது வீரான கோழத்தனம்.
ஓ நீ என்னதான் அனுப்ப யோசிக்கிறாய் கதையாக?
ம். <laughs> எல்லாரும் தலையாட்டி.
நான் தலை மட்டும்தான் நாட்டு நாட்டு சொல்லுவாய் போல கிடக்கு எனக்கு பிளானை பார்த்தா.
ஆள் ஜெயிலுக்கு போக வலிக்கிட்டோன்னு நான் இப்படித்தான் ஆட்டி கொண்டு வந்தேன்னு சொல்லுவார்.
ம் ம் விண்ணில் பாய்ந்த இந்திய ராக்கெட்.
இந்தியாவிலே நல்ல மாற்றங்கள் பரிசோதனைலாம் நடக்குது.
அவங்களும் ஏதோ ஏதோ எல்லாம் செய்கிறாங்க. நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒன்றும் செய்யலை.
ம், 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 ம்.
இதுலேருந்து பேப்பர் வாய்க்கிறத விட சரி.
<laughs>
தேச துரோக குற்றச்சாட்டு.
ம்.
தென்கொரிய ஜனாதிபதிக்கு எதிராக விசாரணை. தேச துரோகம்.
அந்த பிரச்சனையே
ஓ அவருக்கும் என்னடா அங்காலே பிரச்சனை என்ன தேச துரோகம்.
ம், ம். ம்.
கோப் குழுவில் சிறிய கட்சிகளும் இடம்பெற வேண்டும்.
ம்.
கயந்திரோம் எம்பி தெரிவிச்சுக்கிறேன். ஆ சரி.
ம்.
ம்
பார்லிமெண்டத்தில குழுக்கள் இருக்குது. அந்த மாரி அதில ஒரு குழு தான் கோப் குழு.
குழுக்கள் இருக்குது தானே. ஓ அப்போ அதில் எல்லாருக்கும் சின்ன கட்சி கட்சியிலையும் விடத்தான் போகணும். அது சரியில்லை தானே என்ன?
ம், ம். ஓ! ஓ!
அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்கு.
ம்.
அவரும் ஒரு சட்டத்தரணி சும்மா இல்லையா? அவர் சாணாக்கியான சட்டத்தரணி தெரியுமா? ஓகே. ம் எல்லாம் சும்மா பின்னாட்டி தள்ளுவாங்க போறாங்கடாக்கு என்ன
எல்லாம் டிகிரி ஹோல்டர்ஸ். ம்.
வடக்கு ஆளுநரை சந்தித்த வவுனியா பல்கலைக்கழக குழுவினர் விளையாட்டு விட போகிறோம்.
ம், ம்.
அவையும் இதை வந்து சந்திச்சு ஆளுநரை பற்றி விளங்கிட்டு ஒருட்ட போனா தான் நடக்கும் எல்லாம் பண்ணி போட்டு வராங்க.
ஓ! ஆள் செய்வாரன். ம்.
வவுனியாவில் பனிமூட்டம், வீதிகளில் பயணிப்போர் சிரமம். அந்த அளவுக்கு பனிமூட்டம். இங்கே போய் ஒட்டியே இருட்டாடு கனடாவோட.
<laughs> டே புகை மூட்டமா இருக்கு.
ஆ இப்போ எங்கள்டையும் வெளிநாடாக மாறப்போகுது. புலம்பெயர் தமிழர்களே, நாங்களும் உங்களை மாதிரி இருக்க போகிறோமா?
இங்க வரல. ம். இங்க வரணுமானா வரலாம்.
ஆ வரலாம்னா இங்கே வாங்க. உங்கள்ட்ட நீங்கள் குளிர்காலத்தில் இங்கே வர்ற வந்து அங்கே இங்கே பக்கையில் இருக்கல. அது கொஞ்சம் பேருக்கு அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் அங்கே பிறந்த பிள்ளைகள் எல்லாம் இங்கே வந்து இருக்க மாட்டேங்குது தெரியும்.
ம், ம். கஷ்டம். கஷ்டம். அந்த புள்ளி புள்ளி மாரி இதெல்லாம் வந்துரும்.
கஷ்டம். ஓ அது அப்படி அதோட பார்க்க அங்கே வாழலாம் மாதிரி இருக்குது.
பாவம்.
இந்த டொய்லெட்டுக்கு எல்லாம் அவன் ஒரு சின்ன இது கிடந்தாலே போகும் அதோடாப்பா.
ம், ம். ஆ, ஆ, ஆ.
ஓ அப்படி எல்லாம் இருக்குதோட என்ன அங்கே அப்படி ஒரு நீட் என்ன இந்த தண்ணி ஊற்றினா அந்த தண்ணி ஊற்றுற தடமே தெரியாதான்.
அதான், நீட். ம். ஓ! அப்படிதான் அங்க வளருவாங்க.
கேட்க ஆசையாக இருக்கு.
ம்.
நாங்கள் சலாபி ஊற்றி போட்டு வேற.
வாரது. ம்.
கிளிநொச்சியில் இடம்பெற்ற தொழிற்சந்த நிகழ்வு.
ம்.
கைதான 14 மீனவர்கள் மறியலில் வைக்க உத்தரவு. இது மீனவர் பிரச்சனை. இது நாங்கள் இன்னும் இதுக்கு நாங்கள் போகிறாங்க இல்லை, கொஞ்ச நாள் போக நாங்களும் விட்டு இருக்கிறோம், நாங்கள் விடுமுறையும் இருக்கோம்.
முடியிற மாரி இல்ல என்ன? ம். இருக்கும்.
நாங்கள் கதைச்சா தான் தீரும்.
<laughs> தீரும்.
எப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறோமோ அதை அறுத்துறுத்து அண்டோட கிளியர்.
ம். எவிடன்ஸ் எடுத்துட்டு இருக்கிறோம் வாரோம்.
வாரம் நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்.
ம்.
இனவாதத்தை குறிப்பிட்டு மீண்டும் பயங்கரவாதத்தை உருவாக்க வேண்டாம்.
ஆ.
அதுதான் சொல்லியாச்சு. எப்போ சபையில் சாணக்க சம்பத் எம்பி அது அப்பயே சொல்லிட்டோமே.
ம்.
இனவாதத்தை பற்றி கதைச்ச வைக்கும் நடந்தது தெரிஞ்சிட்டு தானே.
இம்மியும் இடமில்லை.
இம்மியும் இடமில்லை, கவனமாக இருக்கணும்.
ம்.
கடன் மறுசீரமைப்பு செயல்முறை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது அமைச்சர் ஜெயந்த பெர்னாண்டோ.
நல்ல விஷயம்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்தை கைது. இவரை தெரியுமா உனக்கு? பேரெல்லாம் ஞாபகம் கிடக்கல. என்ன முன்னாள் ராஜாங்க அமைச்சர் கைது ஏன் தெரியும் கேட்கல.
ஆ. ம். என்னத்துக்காக?
அடிச்சிட்டு பாரம் ஓட்டிட்டு போனேன் வெறியில
ம். ஐயய்யோ! மது போதையா?
மது போதையில எங்களை பிடிச்சிருக்கிறாங்க.
பா.
அவரே ஒரு அமைச்சர் என்று பார்க்கல என்ன, முன்னாள் அமைச்சர் ராஜாங்க அமைச்சர் முந்தியனா என்ன இருப்பாங்க.
சட்டம் பாய்கிறது இப்ப எல்லாம். இப்ப கரைச்சலப்பா எல்லாம்.
இப்போ இது ஆறண்டு இல்லை என்ன ஜனாதிபதி வந்தா என்ன, பிரதமர் வந்தா என்ன, பிள்ளையண்டா புலதான்
ம். புடி புள்ளையண்டா புள்ள. புடிச்சு எழுதுவாங்க.
எழுதுவாங்க. நுவரெலியா பஸ் கவனமாக இருக்கும். அந்த முந்தின விளையாட்டுகள் அந்த விளையாட்டெல்லாம் சரி வராது. அந்த இன்சூரன்ஸ் டேக்ஸுகள் இல்லாமல் தயவு செய்து ரோடு வழியே போவாங்க, லைசன்ஸ் இல்லாமல் போவாங்க, பிடிச்சிடுவாங்க.
புடிக்காதீங்க, போயிறாதீங்கப்பா. ம்.
பிடிச்சா பிடிச்சா வந்து கோர்ட்ஸுக்கு போய் அலைஞ்சு கரைச்சல் இல்லையே, அதையும் சரியாக செய்து விட்டால் விஷயம் முடிச்சு.
ம். ம். ம்.
நுவரெலியா பஸ் டிப்போ காவலாளி கொலை, சுமார் 9 லட்சம் பணம் திருட்டு. இப்படி காசுக்காக என்ன ஓ என்ன 14 வயது சிறுமி கொலை, உடல் கழிவறை குழியில்.
செக்யூரிட்டி கார்டை கொண்டு விட்டாங்களா என்ன?
உடல் எங்க கிடக்கு? கழிவறை குழியில். 14 வயது சிறுமி கொலை செய்யப்பட்டு சடலம் கட்டப்பட்டு வரும் கழிவறை குழியில் வீசப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதாக போலீசார். கடந்த டிசம்பர் மாதம் தனது 14 வயது மகள் காணா போய்விட்டதாக கம்பகா அகரவிட பிரதேசம். ஐயோ கடவுளே, அது என்ன பழக்கம்.
பாவம் என்ன? ம்.
மனித உரிமை மீறல் குற்றவாளிகளுக்கு தடை கோருகிறார் ஜஸ்மின் சுகா. சரியா?
ம்.
சைவ பெருவள்ள சேர்வன் ராமநாதன் கதவு இஞ்சாரியா.
ம். ம். ம்.
அவர் ஒரு நல்ல மனிதன் என்ன இஞ்சால முடிஞ்சது செய்தி.
ம்.
நாங்கள் இனி ஆசிய தலையங்கத்துக்கு வருவோம் உறவுகளே. ஆசிய தலையங்கத்துக்கு போனால் தான் இனி விஷயம் இருக்குது என்னண்டு முக்கியமான பக்கத்துக்கு பார்த்துட்டு நாங்கள் வெளிக்கிடுவோம் என்ன.
அத கொஞ்சம் பார்ப்போம். முக்கியமான பக்கத்த பார்த்துட்டு விடைபெறுவோம். ம்.
ஓ இங்கே அறிஞர் கருத்து, மனித நேயத்தோடு மக்களின் உணர்வை புரிந்து கொண்டால் தனது மரியாதையை தானே உயரும். நெடுக இதை பற்றி தான் சொல்லி கொண்டு வர்றாரு என்ன.
முதல்ல ஆ கட்டாயம்.
மனித நேயத்தோட பழகும் இருக்கும்.
ம்.
களவை ஒழிக்காதவரை நாடு உருப்பட வாடுது.
களவொழிக்கணும்.
களவு எல்லாம் களவு அதான் திருடனா பார்த்து திருந்தாவிட்டா திருட்டை ஒழிக்க முடியாது.
திருந்தாவிட்டால்
திருடாதே பாப்பா திருடாதே.
ம்.
நாட்டுக்கு வாருங்கள், முதலீடுகளை செய்யுங்கள், அரசியல் அழுத்தம் உங்களுக்கு இருக்காது என்றெல்லாம் ஜனாதிபதி anura kumara disanayaka புலம்பெயர்ந்துள்ள முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
ம். ம். அண்ணையா கதையோட எல்லாம் சரி கூப்பிட்டாரு. வாங்க ஒரு பிரச்சனையும் இல்லை வாங்க. என்ன கோலேஜ் கதை கதைக்க போறீங்களா?
கோட் எடுத்து கதை போகணும். அப்போ அர்ஜுனா அந்த கதையும் ஒரு இதுக்கு போயிருக்கு பாத்தியே.
ஆ ஆ அவர் அந்த அந்த பார்லமெண்ட் உரையில சொன்னவர் என்ன?
அண்டை சொன்னேன் இல்லை.
ம்.
தனித்து அரசியல் அழுத்தங்கள் மட்டுமே இலங்கையில் முதலீடாமைக்கு காரணம் என்று கருதப்படுமாயின் அது மிக பெரும் தவறு.
ம்.
தனி அரசியல் அழுத்தம் இல்லை, விஷயம் இருக்கு கரெக்டா.
ம். ம்.
இலங்கையில் அதிலும் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் முதலீடுகளை செய்வதற்கு நம் புலம்பெயர் தமிழர்கள் தயங்குவதற்கு பல காரணங்கள் உண்டு.
ம்.
அதில் முக்கியமானது களவு. அது உண்மை.
களவாட தெரியும் தானே? அங்க கொடுத்து, இங்க கொடுத்து, அங்க எடுத்து.
வெளிநாட்டுக்கார் கள்ளர் கூட வெளிநாட்டுக்காரர் வந்து அண்டைக்கு வந்து களவு எடுத்து விடுறாங்க. ஆம், வெளிநாட்டில் என்ன பார்க்குறாய் நீ?
ஆ சொல்லுங்க. ஆ.
இப்ப கவனிக்கிறாய் என்னன்னா நான் இன்னும் விட மாட்டேன்.
ஆ. ஒரு ஆரோ போறதுக்கு ஆ சரி. ஆ.
ஆம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்மவர்கள் நம் பிரதேசத்தில் ஏக்கர் கணக்கில் காணிகளை கொள்வனவு செய்து அதில் தென்னைகள் நட்டு தென்னந்தோட்டங்களை உருவாக்கினர்.
ம். ம்.
இதற்காக அவர்கள் ஏகப்பட்ட நிதியை முதலீடு செய்ததுடன் கணிசமானோருக்கு வேலை வாய்ப்புகளையும் வழங்கினர்.
கட்டாயம்.
தண்ணி ஊற்றணும், அதில் போடணும்.
ம்.
எனினும் தென்னை மரங்கள் வளர்ந்து பயன் தருகின்ற போது களவு என்னும் கொடுமை தோட்ட உரிமையாளர்களை கடுமையாக பாதித்தது.
ம். ம். ம்.
தேங்காய் அப்படின்னு கொண்டு வருவாங்க, புடுங்குறாங்க இல்லையே, புடுங்கி கொண்டு வருவாங்க.
பாவங்கள் என்ன?
ஓ ஆம், தமது சொந்த காணியில் தேங்காய் பறிப்பது போல கள்வர்கள் தென்னந்தோட்டங்களில் இறங்கி தேங்காய்களை திருடி செல்கிறார்.
ம். இதாண்டு அக்குட்டியும் பிச்சு மணியும் நடிச்சு காட்டினது என்ன?
அக்குட்டியும் பிச்சு மணியும் போட்டு வந்தது. பிச்சு மணி மரத்தில் இருக்குது, அக்குட்டி நின்றோண்டு கெஞ்சுது. யார் உரிமையாளர் கெஞ்சி, டே டே உலக்காடா இந்த தென்னை பிள்ளை உலக்காடா இறங்கடா இறங்கடான்னா பிச்சு மணிக்கு இறங்க வழி இல்லை. ஐயோ அண்ணன் அந்த தேனி எடுத்து தானப்பா.
அதே மாதிரி விளையாட்டு தான் அது.
அது மாதிரி தான் விளையாட்டு.
ம்.
நல்லா செய்து காட்டினாங்களே அந்த களவு போடுறத இல்லையே.
ம். ம். ம்.
இந்த களவு ஒரு பெரும் தொழில் முயற்சி போல போட்டி போட்டு நடக்குது. ஒரு தொழில் முயற்சி.
ம். <laughs>
இந்த களவு ஒரு பெரும் தொழில் முயற்சி.
ம்.
அதே நேரம் இது விடயத்தில் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை.
ம்.
இதனால் கடும் பாதிப்புக்கு ஆளான தோட்ட உரிமையாளர்கள் தென்னந்தோட்டங்களை விற்பனை செய்கின்ற பரிதாப நிலைக்கு வந்துள்ளனர். விற்பனை போகுதுனா போகுதுல வித்து தொலைச்சி யாருக்கும் கொடுக்குற விட வித்து விடுவோம், அறா விலைக்கும் வித்து விடுறாங்க.
வித்து விடுறா பார்க்கலாம். வித்து விடுறதா?
ஆக களவென்னும் கொடுமையை போலீசார் கட்டுப்படுத்தாவிட்டால், களவெடுப்பவர்களை உரிய முறையில் தண்டிக்காவிட்டால் எங்கள் மண்ணில் எந்த முதலீட்டு முயற்சிகளும் இடம்பெற மாட்டார்.
ம்.
உண்மையிலே அது ஒரு முதலீடு தானே என்ன தோட்டம்.
எங்கேயோ யாரோ கோடு சொல்லியிருக்காங்க போல ஆசிரியருக்கு.
ஏதோ சொல்லிடுவாங்க.
டேய் இதை கொஞ்சம் சொல்லப்பாண்டு.
எனவே
ம்.
எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன், நான் தேங்காய் பறி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
தேங்காய் இல்லைன்னு இருக்கிறேன்.
எனவே நாடு முன்னேற வேண்டுமாயின், விவசாய உற்பத்திகள் பெருக வேண்டுமாயின் முதலில் களவு இல்லாத தேசத்தை நாம் உருவாக்க வேண்டும்.
ம்.
இதை விடுத்து வீடு எரிகின்ற ராசாவுக்கு நெருப்படுத்து கொடுக்கின்ற மந்திரி போல போலீசார் இருந்தால் இந்த நாடு உருவப்பட்ட மாதிரி தான்.
ம்.
இது போலீசாருக்கு சாடல்.
ம். ம்.
சரியோ? நல்லா இருக்கு. வீடு எரிகிறதுக்கு, வீடு எரிக்கிற ராஜாவுக்கு நெருப்படுத்து கொடுத்தாரா மந்திரி.
நல்லா இருக்கு. ம்.
எப்படி இருக்கு விளையாட்டு?
ம். ம். ம்.
அப்ப என்னண்டு மந்திரி தான் ஆலோசனை சொல்லணும். இது எரிச்சா இவ்வளோ பிரச்சனை வரும், எரிச்சு கிரிச்சு போடாங்கன்னு மந்திரி ஆலோசனை சொல்ல தானே மந்திரியை வச்சுக்கிறேன்.
பிரச்சனை வருமாண்டு. ம்.
அதில் நெருப்பது கொடுத்தா அப்போ போலீசாரும் இதுதான் விளையாட்டு.
அப்ப என்னண்டு? தெரியும் தான்.
நீங்கள் செய்யும் கொண்டு விட்டுட்டு நேரம். இதை விடுத்து வீடு. எனவே ஒட்டுமொத்த களவையும் கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளில் போலீசாரும் சம்பந்தப்பட்ட திணைக்களங்களும் சேர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம்.
உதாரணத்துக்கு போலீசாரும் தென்னை பயிர்ச்செய்கை சபையும் சேர்ந்து தென்னந்தோட்டங்களில் நடக்கின்ற களவுகளை கட்டுப்படுத்துவதற்கான உபாயங்களை உருவாக்க வேண்டும்.
ம்.
இதற்கு மேலாக ஊர்கள் தோறும் கமக்காரர்கள் அமைப்புகளை இயங்கு நிலைக்கு கொண்டு வந்து அவர்களின் ஒத்துழைப்புடன் அந்தந்த பிரதேசங்களில் நடக்கின்ற களவுகளை கட்டுப்படுத்த வேண்டும்.
ம். ம்.
இதை செய்யாமல் விடும்போது தென்னந்தோட்ட உரிமையாளர்கள் பெரும் நட்டத்தை அனுபவித்து அந்த முயற்சியிலிருந்து வெளியேறுவார். சரியோ? வெளியேறு. உனக்கு கொஞ்சம் அவசரம் தான். நீ இப்போ ஏதோ கணக்கு அங்கே இருந்து பிஸியாக தான் இருக்கிறாய். இன்றைக்கு பேப்பர் நான் திருப்பி கேள்வி கேட்டேன்டா நீ சொல்ல மாட்டேன் ஒன்றும்.
<laughs> இது அவர் அந்த வாத்தியார் மாதிரி அவர் கேள்வி கேட்டார்.
சரியோ?
யாரா அவர் யாரா?
கேள்வி கேட்டேன் அருணாசலன் சார் மாதிரி கேள்வி கேட்டேன்டா, இதில் தம்பி விட்டனாண்டா உனக்கு தெரியாது.
கேட்டால் சொல்ல மாட்டார்.
அப்போ நாங்கள் இந்த களவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு போலீஸாருக்கு தான் இன்றைக்கு ஐயா சொல்லியிருக்கிறார் எங்களுடைய ஆசிரியர். ஆகையினால இது போலீஸ் துணைக்களமும் கவனத்துக்கு எடுக்கணும்.
இப்போ நாங்கள் அண்டு அந்த இவற்றை உரையோடு நாங்கள் சொன்னாங்க, முதலீட்டாளர்கள் வந்து கட்டாயம் வரணும் என்று சொல்லிடலாம்.
வரணுமாண்டு
அதைத்தான் அனுரையும் சொல்கிறார். அரசியல் காரணங்களை பார்த்து ஒன்றிக்காதீங்க, அதை விட வேறு வேறு காரணங்களும் இருக்குது.
பார்த்து இருக்குது.
சரியா?
அதுலேயும் ஒன்று களவு.
ஓ களவு என்று சொல்லி
அப்போ கேட்டு தான் இருக்கிறேன் நான் படித்ததை.
ஆசிரியரும் அதை நாங்கள் கண்டு சொல்லியிருக்கிறார்.
ஆசிரியர் அதை சொல்லியிருக்கிறார்.
இப்படியெல்லாம் நடக்குதப்பா, இப்படி செய்யாதீங்க.
ஓ செய்யாதீங்கோ,
மற்றது இதுக்கான ஒரு பாதுகாப்பு முயற்சிகளை வந்து போலீஸாரோ மற்ற வேறு வேறு ஆட்களோ உதவி செய்யணும். மற்றது அதுக்கு பொறுப்பாக கொடுத்த ஆட்களும் என்ன பாதுகாப்பு கொடுக்கணும்.
ஆக்கள் செய்யலாம். பொறுப்பாக கொடுத்தாக்களோ பாதுகாத்து கொடுக்கணும்.
என்ன இவ்வளோ அவங்களுக்கு சம்பளம் தராங்க, இது செய்து தராங்க, அதான் பிரச்சனை சொல்கிறேன்.
ஓ ஓ தச்சேன் வேதிய பயிர் மேஞ்சா, வேதிய பயிரை மேஞ்சா கரைச்சலா போடும்.
அங்கே இருக்கிற ஆட்கள் இப்போ எல்லாம் நிறைய கணக்கடங்கள்ல இப்போ அங்கால எங்கே வடமராட்சி சைட் மற்றது உங்கால என்னது தெல்லிப்பழை டிகேஎஸ் இடங்கள்லாம் வந்து இப்போ தோட்டங்கள் இருக்குது.
ஓ அப்போ அதுவும் ஒரு கஷ்டம். சரி போல் தென்னந்தோட்டங்கள் எல்லாம் இருக்கு என்ன? ஓ தென்மராட்சி இங்கே நிறைய தோட்டம் இருக்கு.
மற்றது தென்மராட்சியில் எல்லாம் இடங்கள் இருக்குது.
ஓ
அதுக்குள்ள ஒரு குடும்பங்களை இருத்தி ஆக்கள் வெளிநாட்டுக்காரர் அவங்களுக்கு உதவி செய்து சாப்பாடை கொடுத்து பராமரித்து இதில் முதலீடுகள்லாம் நிறைய செய்திருக்கிறாங்க.
ஏற்றி நம்பிக்கையான ஆக்களை இருத்தோணும் வச்சுக்கிறாங்க, செய்துக்கிறாங்க பல.
பல
ஓ நிறைய என்ன அந்த என்ன என்னது
எதை சொல்கிறீங்க?
அந்த ஜக்கச்சியில் இருக்கிறது ரீச்சாவும் ஒரு முதலீடு தான்.
ரீச்சா எல்லாம் வந்து பாருங்களேன், நான் பாஸ்கரன் ஆண்ட அதுல எல்லாம் இருக்குது.
எவ்வளோ பேர் பஸ்ஸில் கொண்டு வராங்க. பஸ் வேலைக்காரர்கள்.
ஹோட்டல்ஸ் இருக்குது, மற்ற கனவு இருக்குது.
ஓ முழுக்க அதுக்காக போய்க்கு ஒன்றும் கொண்டு போகக்கூடாது.
இளைஞர் யுவதிகள் எல்லாம் வந்து நிறைய வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க.
ஆ வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கு.
மற்ற முன்னாள் போராளிகள் கன பேர் வேலை செய்கிறாங்க.
2-3 ஷிப் வேலை செய்கிறாங்க.
அப்போ இதெல்லாம் என்ன உருவாகுது? இப்படி எங்களை கடை முதலீடு தான்.
எல்லாம் வெளிநாட்டுக்கு. அவர் வெளிநாட்டிலேருந்து தான் கொண்டு வந்து முதலீட போட்டுக்கிறார்.
செய்யிருக்கிறார்.
உனக்கு சிநேகமாக்குவா போட்டோ எடுத்திருந்தா அன்றைக்கு.
<laughs> பாஸ்கரன் ஐயா சும்மா கண்டா கதைப்போம், கண்டா கதைக்கிறது.
ஆ எல்லாரோடையும் போட்டோ எடுத்துருவார் நடக்கண்டு. ஆ ஒன்று எல்லாரோடையும் ஊடுருவிடுறத.
<laughs> உதவி செய்வாங்கல்ல.
ஆ ஓ ம் போட்டோ நாங்களும் அனுரைய சந்திக்கலாதோ?
இப்போ இந்த எங்கேயாவது அடிபட்டு இருக்கே ஐயா இந்த ஃபோட்டோவை அதை காட்டி ஒரு நாள்
நீ சந்திப்ப என்ன?
எல்லாரையும் கட்டாயம் நான் முருகன் எல்லாரும் கட்டாயம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
சந்திக்கலாமே.
நாங்கள் எப்போ முக்கியமான பிரபலங்களை சந்திப்போம்.
நாங்கள் ஜனாதிபதியும் சந்திக்கணும்.
எனக்கு விருப்பம் எங்களை ஒரு ரெண்டு பேரையும் கூப்பிடணும். அப்போ நாங்கள் போக மாட்டோம். ஒரு புடிவாதத்தில் இருக்கிற நாள் கட்டாயம் கூப்பிடுவாங்க, வாங்கடாப்பா கதைப்போம்.
<laughs>
அப்போ நாங்கள் போவோம். இந்த ஆளுக்கு சிரிப்பாக கிடக்கு பாருங்களேன், எழுதி நோட் பண்ணி வைங்க.
ஆ ஆ நகைச்சுவை.
எங்கடா எங்கடா கூப்பிட போகிறேன், எங்கடா எங்கடா கூப்பிட போகிறேன்னு யோசிக்கிறேன்.
ஆ ஐயோ கடவுளே. ம் எல்லாரும் பார்க்குறதுக்கு நன்றி.
மற்ற எல்லாருக்கும் நன்றி. எங்களை கணவர் பார்க்குறீங்க.
எங்களோட சப்ஸ்கிரைப் கூடிக்கொண்டு போகுது.
ம் ம்
அதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் போட்டுக்கிறேன் சப்ஸ்கிரைப் இல்லை, நாங்கள் லைக் பண்ணாலே கரை பேருக்கு போகும் என்று ஒரு நாள் எனக்கு இது போட்டிருந்தார்.
சப்ஸ்கிரைப் பண்ணாட்டில் நீங்களும் பார்த்து கொண்டுக்கிறாங்க. லைக் பண்ணுங்க கட்டாயம்.
நாங்கள் லைக் பண்ணுறோம், நீங்கள் பயப்படாதீங்கோ ரெண்டு தான் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஆறுதல் சொன்னார்.
ம்
நன்றி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை லைக் பண்ணி எங்கள் இந்த இதுகளை கூட்டி எங்களுக்கு ஆதரவு தாரக்கு மிக்க மிக்க நன்றிகளை தெரிவித்து கொண்டு வாங்க கதைப்போம்.
ம் மற்ற வாங்க கதைப்போம். என்ன உங்களோட கொமெண்ட்ஸ்களையும் சொல்லுங்க என்று சொல்லி வாங்கோ என்று சொல்லி விடைபெறுகிறோம்.
ம் சோங்களை போடுங்கோ, பழகலாம் வாங்க சொல்லி விடைபெறும். நன்றி.
வணக்கம்.